அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகனுடைய பதிவுங்க. நாளை வந்திருக்கக்கூடிய பங்குனி உத்திரம் விசேஷம். நாளைக்கு முருகபெருமானை வேண்டி பக்தர்கள் எல்லாருமே சரி முருகனுக்காக விரதம் இருக்கிறது, காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அபிஷேகங்களை கலந்துக்கிறது, சின்ன சின்ன தீப வழிபாடுகள், மந்திரங்கள், இது எல்லாமே முருகனை வேண்டி நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக நம்ம நிறைய பிரார்த்தனை வச்சுருக்கோம். நிறைய பேர் நாளைக்கு ஒரு தினத்துக்காக நிறைய பேர் காத்திருக்காங்க. தங்களுடைய குழந்தைகளுடைய அந்த கல்யாண வரமானது கூடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரதங்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் பங்குனி உத்திரம். அப்படிப்பட்ட நாளில் நம்முடைய வீடுகளில் சின்னதான இந்த ஒரு விஷயத்தை கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள், முருகனுடைய அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிச்சயமாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இது. நாளைய தினம் எல்லாருமே என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணுறது, பூ வைக்கிறது, அப்படி ஏராளமான விஷயங்கள் நம்ம சுவாமி ரூமில் நம்ம பூஜை முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கோவிலுக்கே போவோம். அப்படி பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் கண்டிப்பாக தண்ணீர் வைக்காமல் எந்த பூஜையும் நம்ம பண்ணவே மாட்டோம். அந்த பஞ்ச பாத்திரத்தில் நாளைக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனலை நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான பங்குனி உத்திரத்துக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். குறிப்பாக நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு வந்த உடனே நம்ம வெறும் வயிற்றுல எதுவுமே சாப்பிடாம இருப்போம் பார்த்தீங்களா? அந்த ஒரு நேரத்தில் நம்ம முருகனை நினைத்து இந்த ஒருவரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம். கண்டிப்பாக நம்ம சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவராக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் பெரியவங்க அவங்களையுமே இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்ல வைங்க. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கணும். அதற்காக தான் இந்த ஒரு மந்திரமானது நம்ம மொத்த குடும்பமே நம்ம இது மாதிரி சொன்னோன்னா நிச்சயமாக நம்ம அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே நல்ல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் நிச்சயம் முருகன் அருளாலே கிடைக்குங்க. அதனால் அந்த பதிவை கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். அடுத்ததாக நமக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வீட்டில் பூஜைகள் செய்யாமல் யாருமே வந்து வெளியில் கோவிலுக்கு நம்ம போக மாட்டோம். கண்டிப்பாக வீட்டில் நாளைக்கு முருகனுடைய வழிபாடுகள், முருகனுக்கான விசேஷ நைவேத்தியங்கள் நம்மளால் என்ன முடியுதோ எல்லாம் பண்ணுவோம். ஆனால் எல்லா பூஜை நாட்களையும் சரி, விசேஷமான நாட்களையும் பூஜையில் வந்து அந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல், தண்ணி வைக்காமல் எந்த பூஜையுமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு தண்ணி அந்த இடத்துல இருந்து நம்ம அந்த பூஜைகள் பண்ணாதான் நமக்கு வந்து அதனுடைய முழு பலனும் கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு ஐதீகம் இருக்குது.
அப்படி நாளைக்கு நீங்கள் இந்த விசேஷமான தண்ணீரை வந்து நாளைக்கு உங்கள் பஞ்சபாத்திரத்தில் நீங்கள் வைக்கிறப்ப கண்டிப்பாக அது முருகனுடைய நாளில் இப்படி நம்ம வைக்கிறப்ப நிச்சயம் முருகனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம், மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்குங்க. நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணி எடுத்திருப்போம். அதோடு கூட ஒரே ஒரு சொட்டு இல்லாட்டி கொஞ்சமாக எடுத்துகிட்டு சுத்தமான பன்னீர். நம்முடைய சேனலில் நம்ம சொல்லியிருக்கோம், முருகனுக்கான விசேஷமான பொருட்களில் ஒன்று தான் பன்னீர். நம்முடைய வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து அந்த பூஜை பொருட்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. இல்லை அங்கே அப்படி புதுசாக எதுவுமே வாங்கலாமா, ஏற்கனவே பூஜைக்கான அந்த பன்னீர் தான் நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கணும். தாராளமாக நீங்கள் அந்த பன்னீரே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பஞ்சபாத்திர தண்ணீரில் கொஞ்சோண்டு பன்னீர் மட்டும் விட்டுக்கோங்க. அதோடு கூட சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. அதாவது ஒரு பெரிய துண்டு இருந்தால் கூட அந்த துண்டை நீங்கள் லைட்டாக கையால் இப்படி லைட்டாக உடச்சி விட்டாலே போதும். அந்த தூள் கொஞ்சோண்டு பட்டாலே போதும் நமக்கு. அதே மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு துண்டு, இல்லாட்டி நிறைய பேர் இந்த பொடியெல்லாம் கூட பிடிச்சி வச்சுருப்பாங்க நமக்கு அந்த வாசனை பொடிகள், அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதில் போட்டுக்கலாம். இதோடு கூட சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் நமக்கு இது எல்லாமே நம்ம சேர்க்கக்கூடிய பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், கிராம்பாக இருக்கட்டும், ஏலக்காயாக இருக்கட்டும், நம்ம அந்த தண்ணியில் ஊற்றுகின்ற பன்னீர், இது எல்லாமே நமக்கு தன ஆகர்ஷண பொருட்கள். நமக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால இந்த பொருட்கள் நம்ம அப்படி பூஜையில் வச்சு நம்ம பூஜை பண்ணுறப்ப நமக்கு நல்ல ஒரு வகையான செல்வங்கள், நம்ம குடும்பத்தில் இந்த பணப்பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் இது எல்லாமே தீருங்கிற ஒரு ஐதீகமாக இருக்குது. இதோடு கூட நம்ம சேர்க்கின்ற மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகனுக்கு உகந்த செவ்வரளிப்பூ. நாளைக்கு நம்ம கண்டிப்பாக எல்லாருமே முருகன் கோவிலுக்காக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய வீட்டில் வரக்கூடிய இந்த பூக்காரவங்க கிட்ட நம்ம நிச்சயமாக இந்த ஒரு பூவுக்கு சொல்லி வச்சுருப்பாங்க. இல்லை உங்கள் வீட்டு தோட்டத்திலே இந்த பூ இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரே ஒரு செவ்வரளி பூ கிடச்சா கூட போதுங்க. அதை உங்கள் அந்த தண்ணியில் பஞ்சபாத்திரத்தில் நீங்கள் போட்டு வச்சுட்டு உங்கள் பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அந்த நமக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பூஜை அறை நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இடமே வந்து கோவிலாக மாறிடும். அந்த தண்ணீரே தீர்த்தமாக மாறிடும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த பொருட்களை நம்ம வந்து இப்படி வந்து தண்ணீரில் போட்டு வைக்கிறதுனால முருகனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு என்றைக்குமே கிடைக்குங்க. ஏன்னா நாளை தினத்தில் நம்ம நிறைய மந்திரங்கள் சொல்லுவோம். சரவண பவ நம்ம சத்தமாகவும் சொல்லுவோம், மெதுவாகவும் சொல்லுவோம். அப்படி நிறைய பேர் ஸ்லோகங்கள், நம்ம வீட்டில் ஒலிக்கக்கூடிய பாடல்கள் எப்பயுமே தண்ணி இது மாதிரி நம்ம கிட்ட ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிர்வலைகள் தண்ணீரில் இறங்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் நாளைய தினத்தில் முருகனை வேண்டி நம்ம முருகனுக்கான பொருட்கள், நமக்கு தனாகர்ஷண பொருட்கள்லாம் போட்டு பூஜை அறையில் நம்ம பூஜை பண்ணுறப்ப நம்முடைய சொல்லுகின்ற மந்திரங்கள், வேண்டுதல்கள் எல்லாமே அந்த தண்ணீரில் இறங்கி அந்த தண்ணீரானது தீர்த்தமாக நம்ம வீடே வந்து ஒரு கோவிலாக மாறக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த தண்ணிக்கு இருக்குது. அப்படிப்பட்ட தண்ணியை நாளைக்கு இந்த ரெண்டே சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் தான் பண்ண போகிறோம். இப்போ செவ்வரளிப்பூ எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க, வேறு ஒன்றுமே ஆப்ஷன்ஸே இல்லை அப்படிங்கிறவங்க வாசனையான மல்லிகைப்பூ போட்டுக்கோங்க. இல்லாட்டி ரோஜா பூ இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டுக்கலாம். இல்லாட்டி செம்பருத்தி பூ போட்டுக்கலாம். இப்படி இதெல்லாமே முருகனுக்கு உகந்த பொருட்கள் தான். நம்ம வந்து சொன்னது செவ்வரளிப்பூ நாளை எல்லா இடமும் கிடைக்கும். நல்லா டார்க் பிங்க் ஷேடு இல்லாட்டி லைட் பிங்க் கலர் அப்படி கிடைக்கும். உங்களுக்கு அது எது கிடைச்சாலும் ஒரே ஒரு பூவாச்சும் கண்டிப்பாக கிடைக்கும். அது மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட என்ன பூக்கள் வாசனையான பூக்கள் இருக்கும், இல்லை செம்பருத்தி பூ தான் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அந்த ஒரு பூவை போடலாம். இப்படி எளிமையான முறையில் பஞ்சபாத்திரத்தில் நம்ம வைக்கக்கூடிய இந்த தண்ணீரானது நிச்சயமாக அவ்வளோ விசேஷமான நீராக மாறி நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்ல அந்த ஒரு தெய்வீக தன்மை கண்டிப்பாக கொண்டு வருங்க. இந்த தண்ணியானது அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையிலே இருக்கட்டும். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இருக்கட்டும். நம்மளும் நிறைய காலையில் தீபம் ஏற்றுவோம், ஸ்லோகங்கள் சொல்லுவோம், நம்ம ராத்திரியும் இதே மாதிரி பூஜைகள் எல்லாம் பண்ணுவோம். எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குளிச்சுட்டு வந்த உடனே அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீர் எடுத்துகிட்டு அந்த பூக்கள் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பூவில் கையில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீடு ஃபுல்லாக எல்லாருக்கும் மேலேயும் இப்படி தீர்த்த மாதிரி நீங்கள் தெளிக்கலாம். வீட்டோட ஒவ்வொரு மூலை முடுக்கு இது எல்லா இடமும் நீங்கள் இப்படி தெளித்து பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட பீடைகள், இந்த கண் திருஷ்டிகள், நமக்கே உள்ள வரக்கூடிய எதிர்மறையான இது எல்லா நெகட்டிவ்ஸும் போயிட்டு வீட்டில் எல்லாத்துக்கும் நல்லபடியான ஒரு பாசிட்டிவ் அந்த வைப்ரேஷன் நிச்சயமாக அந்த முருகனுடைய அருட்கடாட்சம், அந்த தெய்வீக அருள் வந்து நமக்கும் நம்ம வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் எல்லாத்துக்குமே கிடைக்குங்க. அதனால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குதுன்னா நிச்சயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.